தென்காசி தொகுதியிலும் விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியிலும் அதே போன்று ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் நமது மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அவர்கள் மூன்று தொகுதிகளையும் வெற்றி பெற செய்தார்கள்.
நம்முடைய தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய மாபெரும் பிரச்சார பயணத்தை துவங்கக்கூடிய அறிவிப்பும் வெளிவந்திருக்கிறது.
நம்மளை எதிர்த்து ஒரு அணி இல்லை, ரெண்டு அணி இல்லை, மூணு அணி இல்லை, நாலு அணி. மொத்தம் தமிழ்நாட்டில் எலெக்ஷன் நிற்கிறது நாலு அணி நிற்கிறது. ஓட்டை அவங்க ஜவுளிக்கு ஆள் கொஞ்சம் பிடிச்சிட்டு போயிடுறாங்க. நம்ம ஓட்டு அப்படியே இருக்கு. நம்ம ஓட்டு அப்படியே சிந்தாமல் சிதறாமல் நம்ம ஓட்டு அப்படியே இருக்கு. 100% தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் இருக்கிற கூட்டணி 40க்கு 40 ஜெயிக்குங்கிறது யாருக்கும் சந்தேகம் இல்லை. நானும் அரசோ பொறுப்பு கிடையாது. அதனால் நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்கும் இதில் போராடி ஆகணும். நம்ம நீங்கள் போராடுறாங்கன்னா நாங்களும் நாலு பேரும் நாலு எம்எல்ஏ போராடினா தான் எம்எல்ஏ சேர்ந்து எங்களை எதிர்த்து ஆரம்பிக்க மாட்டாங்க. நாங்கள் அதிகமாக ஓட்டு வாங்கினா தான் திருச்சூர்லையோ அருப்புக்கோட்டையோ விருதுநகர்லையோ ராஜபாளையத்தையோ அங்கே எதிர்த்து நிற்கிறதுக்கு ஆளுங்க பயப்படுவாங்க. ஆகவே இந்த தேர்தல் என்பது எல்லாருக்கும் ஒரு ஒரு உயிர் நாடியான பிரச்சனை. இது நம்ம அத்தனை பேரும் சேர்ந்து இணைந்திருந்து பணியாற்றி நம்முடைய தலைவர்களுடைய கரத்தை வலுப்படுத்தி இந்தியாவிலேயே மிகச்சிறந்த தலைவர் என்று சொல்லக்கூடிய அந்த பெயரை நாம் நம்முடைய தளபதிக்கு நாம் வாங்கி தரோம். ஓட்டு கேட்க போகக்கூடாது. தலைவர் கூட்டத்தை பார்த்துட்டு நமக்கு இந்த வேலையை வேண்டிய நம்ம செவன்ட்டியாக வெற்றியாக போகணும் அப்படிங்கிற மாதிரி என்ன வரணும். அதுக்கும் நம்ம எல்லாரும் வரணும். இப்போ எல்லாருக்கும் நமக்கு ஓரளவுக்கு தெரியும். அந்த பட்டியலில் யாராவது ஒருத்தர் தப்பித்தவர் ஜெயிப்பாங்கிற மாதிரியாவது பட்டியல் இருக்கா? அங்கேருந்து ஆளை பிடிச்சி போட்டு நிப்பாட்டி வச்சுக்காங்க. அதே மாதிரி பிஜேபி இன்னைக்கு வரைக்கும் கூட்டணி முடிவு வர முடியல. சீமான் சீமான் மட்டும் தனியாக இருக்காரு. எல்லாரும் தனித்தனியாக இருக்கு.